சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆடித்திங்கள் 5ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூலை 7, 21ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, நிறநிலா மாலை 5 மணி வரை, உத்திராடம் விண்மீன் நாளை காலை 2:15 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 805வது திருக்குறள். பேதமே ஒன்றோ பெருங்கிழமை என்றுணர்க நோதக்க நட்டார் செய்யின். ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, தலம் திருந்து தேவன்குடி. மூன்றாம் திருமுறை. விண்ணுலாவும் நெறி வீடு காட்டும் நெறி மண்ணுலாவும் நெறி மயக்கம் தீர்க்கும் நெறி தென்னிலா வெண்மதி திண்டு தேவன்குடி அண்ணலா நேருடை அடிகள் வேடங்களே. ஞாயிற்றுக்கிழமை திரு துறையூர் ஏழாம் திருமுறை. பாடார்ந்தனமாவும் பலாக்களும் சாடி நாடார வந்தெற்றியோர் வெண்ணை வடவால் மாடாந்தன மாளிகை சூழும் துறையூர் வேடா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. பண்டொரு நாளிதழ்வான் பழித்தக்கானார் கொண்ட வேள்விக்குமண்டையது கெட தண்டமாவிதாதாவின் தலை கொண்ட செண்டர்வோள் திரு நாகேச்சரவரே. ஏனாதி நாயனார், பட்டினத்தடிகள், ஆள வந்தார், சுகபரமரிசி, கொங்கணர், ஞானசுந்தர பிரம்மம், கரபாத்திரம் சிவபிரகாஷ் சுவாமிகள், திருச்சி குன்றிமணி சாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் தருமபுரம், திருநீலக்குடி, கூவம், திருவீழிமிழலை, திருவிற்கோலம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கடைகுல வடிவ உத்திராடம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. முந்தினான் மூவருள் முதல்வன் ஆகினான் கொந்துலாம் மலர்பொழில் கூகம் மேவினான் அந்திவான் பிறையினான் அடியர் மேல் வினை சிந்துவான் உறைவிடம் திருவிற்கோலமே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்து உளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர். ஆதீன பணுவல். வைராக்கிய சதகம் 25. புகழொரும் பரபிரமமாம் கடல்தனில் புனர் வரைத்திரை ஈசன் சகமொரு ஆருயிர் எனும் நுரை ஆதிகள் தந்து மாற்றிடும் என்றே பகரும் நான்மறை எனின் அதில் எதையதை பற்றுவாம் விடுகிற்பாம் சுகசுரூபமே அனைத்தும் என்று அகற்றுதி துவித பாவனை நெஞ்சே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. அறியாமையினாள் கீழ்மையான செயல் செய்திடினும் குறியாது என் பிழைகள் குற்றங்கள் தனைத் தவிர்ப்பாய் பொறிவாயில் அபியாத உண்மையேன் தனைத்தவம் சேர் நெறியுணரப் பணி கொண்டாய் நின்கருணை திறம் வியந்தேன் என ஓதி துதித்து வணங்கி நிகழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.